ஆ நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்குன்னாச்சுன்னா, நாங்க வந்து இப்போ சில கமாண்ட பார்த்தேன். சில கமாண்ட்ல என்ன போட்டிருக்கா, ஏ பரதேசி பயல, ஏ பரதேசி பயல சொல்றேன் கேளு, எங்களுக்கு கேட்க உரிமை உண்டு, புரிஞ்சுக்கோ. என்ன, நாங்க வந்து இன்ஸ்டா ஐடியில வந்தவங்க, இன்ஸ்டா பண்ண என்னது டிக்டாக் பண்ணவங்க, எல்லாமே பண்ணவங்க. நாங்க எங்களை வந்து என்ன அவன் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இவன் இந்த போய் இந்த இந்த சட்டித்தலையம் பேசுனதுக்கு இன்ஸ்டா ஐடியில வந்தவங்க, யூடியூப்ல வந்தவங்கள வந்து நம்ம இது பண்ண போய் தான் ஆ அதிகமாக தான் அவங்க வந்து நம்ம டைரக்டரும் பேசுறாங்க, நம்ம நடிகரையும் பேசுறாங்க, ரொம்ப பெரிய ஆட்கள் பேசுறாங்க, அவங்களும் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில பேச்சே நடக்கு. அது அந்த மரமட்டைக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியும். புரியுதா? நாங்க வந்து நான் பேசியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். நானும் ஒரு நடிகன் கிடையாது. நான் வந்து நடிக்கணுன்ட்டு நான் யூடியூப்ல வரல, நான் நடிக்கணுன்ட்டு இன்ஸ்டால வரல, நான் நடிக்கணுன்ட்டு டிக்டாக்ல வரல. நான் சும்மா நார்மலா சும்மா ஜாலியாக தான் வீடியோ போட்டேன். முதல்ல நான் வீடியோ போட சொல்ல வந்து எனக்கு ரெண்டு லைக் கிடைக்காதா, நாலு லைக் கிடைக்காதா, அஞ்சு லைக் கிடைக்காதான்ட்டு அலைஞ்சோம். ஏன்னா லைக் தான் விரும்பணும். நாங்க நாங்க வந்து நம்மள இந்த ஒரு பத்து பேர் பார்க்க மாட்டாங்களா, ஒரு பத்து பதினஞ்சு பேர் பார்க்க மாட்டாங்களான்ட்டு அப்படிதான் விரும்பணும். அதுக்காக வந்து நாங்க இதை வச்சு நடிப்பு கிடைக்கும் அது கிடைக்கும்னு நான் ஒரு நாளும் என் வாழ்நாள நான் நினைச்சு பார்க்கல. இது வந்து ஆண்டவனா கொடுக்கறது, இது ஆண்டவனா கொடுக்கறது பாருங்க. அதை விட்டு போட்டு தேவையில்லாம நடிகர்களையும் அவங்களையும் நடிகர் நம்மளுடைய நம்மளுக்கு மேல ஜாம்பவான்லாம் நிறைய பேர் இருக்காங்க நடிப்புல. நெசமா நான் சொல்றேன், நடிப்புல நம்மளுக்கு மேல நடிக்கல வந்து நான் ஜாம்பவான் நிறைய இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. நடிப்பு திறமை ஒரு வேடம் விட்டு பண்றது நாங்க நாங்க அப்படிலாம் பண்ணல. நான் நான் அப்படிலாம் பண்ணல. நான் நடிகர் இல்லை. என் வாயை வச்சு, எங்க ஊர் பாசையை வச்சு, எங்க இதுல வச்சு ரற்று வருது, ரட்டரை நான் ரட்டரை வச்சுதான் வீடியோ போட்டேன். இந்த மாதிரி வீடியோ தான் போட்டேன். அதுக்காக நாங்க வந்து நடிப்புல வந்து நாங்க ரொம்ப புலி, நடிப்புடைய அரக்கன், நடிப்பு அதுன்னு நாங்க சொல்லவே இல்லை. நாங்க அநாகரிகமா யாரும் பேசவும் இல்லை. என்ன பிக் பாஸ் வந்துச்சு, குக் வித் கோமாளி வந்துச்சு, எனக்கு டாப் டூ வந்துச்சு, இதுல வந்துச்சு, எல்லா நிகழ்ச்சியும் வந்துச்சு. அது வந்து ஆண்டவனா கொடுக்கறது, நம்மளா தேடி போகல, ஆண்டவனா நம்மள கொடுக்கறது. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்காக வந்து பெரிய பெரிய நடிகர்லையும் பெரிய பெரிய டேரக்டர்லையும் நம்மளும் கூப்பிடலன்னு என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு படம் எடுத்து வைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்லி எனக்கு அந்த சினிமா துறையில போய் தான் எனக்கு தெரியுது. இல்லை நம்மளுக்கும் தெரியாது. நம்மள என்ன பண்ணியிருப்போம், இதே மாதிரிதான் என்ன படம் எடுக்காங்கன்னு சொல்லிட்டு போயிருவோம். ஆனா அந்த ஒரு படத்தை எடுக்கக்குள்ள அந்த டேரக்டர் படுற பாடு, டேரக்டர் மட்டுமா அந்த குழுவே படுற பாட பாருங்க, ஐயோ பெரிய ஒரு இது. ஏன்னா படத்துக்கு வந்து நம்ம அசால்ட்டா வாயிலால சொல்லிட்டு போயிடுறோம். அதே மாதிரிதான் இந்த பன்னி பையன் என்ன பண்றான், நான் தான் நடிப்புங்க ஜிவேசன் இல்ல, நீ பண்றது வந்து ஆய் போற கக்கா போற மாதிரி இருக்குல்ல. பத்து நாள் இந்த ஆய் போகாம வெளியே போகாம ஊ, ஊ, ஊன்னு அந்த மாதிரி இருக்கு. ஆ நான் இவனை பேசணும் பேசுறது எல்லாம் சொல்றாங்க, நீ நீ பேசுறியே உனக்கே தராதரம் இருக்குங்க. எனக்கு தராதரம் இருக்குன்னா நான் பேசுவோம்ல. ஏன் முட்டாப்பேல கமாண்டு போட்டு கேட்கிற நீ ஒரு வீடியோக்கு வரல, ஒரு மயிருக்கு வரல, நீ ஒரு இதுக்கு வரல. ஆ, வெறும் ஐடியா ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு நீ சும்மா கிடந்துக்கிட்டு நீ கமாண்டு போடுற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருந்தா, நான் டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, எத்தனை ஆப்பு அந்த இதுல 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 வந்து நான் வீடியோ போடுற ஆளு எனக்கு எவ்வளவு இது இருக்கும் சொல்ல. என் முட்டா பையில சொல்லு. பேதியில போவான் கமாண்ட் போட வாரான போது ஐடியை போய் பார்த்தாச்சுன்னா ஐடியில வந்து ஒரு இது இருக்க, ஒரு வீடியோ கூட இருக்காது, அவன் போட்டா கூட இருக்காது, பூட்டு போட்டு வச்சிருக்கு ஐடி. அப்படி இருக்கு. அப்ப இந்த இந்த பண்ணி பையன் வந்து வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பேசல என்ன ஆகுதுன்னா, சில இன்ஸ்டாகிராம்ல வந்து சில திறமையா பண்றவங்க இன்ஸ்டால இருக்கிறவங்களையோ யூடியூப்ல இருக்கிறவங்களையோ எல்லாமே இப்படிதான் ஆயிருவாங்க, பண்ணக்கூடாது அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது பாத்துருங்க. அதுக்காக தான் வாயை திறக்கும். இல்லைன்னா இந்த இந்த தயோலி பேசுறதுக்கு நாங்க வாயை திறக்க மாட்டோம். இந்த தயோலி டாக்டருங்க, நீ டாக்டருங்கிற வெ- வெக்கமா இருக்கு எனக்கு. டாக்டருங்கிற கேவலப்படுத்துற. பிசியோதெரபிங்கிற டாக்டர் வந்து எவ்வளவு பொறுமையான ஆளு. நீ ஒரு ஒரு வீடியோல பண்ண பிசியோதெரபி, அது பிசியோதெரபியா? ஆ? காலை வெட்டுற மாதிரி இருக்கு, கையை வெட்டுற மாதிரி இருக்கு, க- தலையை வெட்டுற மாதிரி இருக்கு. ஆங்கா ஊங்கா. பிசியோதெரபினா எவ்வளவு நைஸா, எவ்வளவு இதா நைஸா இப்படி நைஸா தடவி தடவி எடுத்து அந்த உடம்பு சரி பண்ணதான் பிசியோதெரபி. ஆஹ் இந்த பேயில போவான், இந்த கறிக்கடையில வெட்டுவாங்களா, வெட்டு, க- க- காலை வெட்டு, இந்த கீழே இருக்கிற வெட்டு, அதை வெட்டு, தலையை வெட்டு, இதை வெட்டும்பாங்க. அந்த மாதிரி இவன் இவன் பண்ணிட்டு இருக்கான். இவன் ஒரு பிசியோதெரபின்னு பேசுறான். இதுக்காக தான் வீடியோ போடுறேன். ஆக இந்த இந்த வெறும் பையன் வந்து போடுறதுன்னு போடல. இவனை வந்து நான் சொல்றது ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கான். அந்த தம்பி பேச, அந்த தம்பி இவன் கேட்கா, அஹ் என்னது மீனாட்சி அம்மன் கேப்பா, அந்த அம்மன் கேப்பா, இந்த அம்மன் கேப்பா, நீ கால் விளங்காம போவா, கை விளங்காம போவா, ஆஹ் உன் கால் நாசமா போயிரும், நீ வந்து ஆய் பண்ற கையிலே சாப்பிடுவா. இப்படி ஒரு டாக்டர் வந்து நல்ல டாக்டர் வந்து இப்படி பேசுவானா? டாக்டருக்கு படிச்சவன் பேசுவானா? இவன் டாக்டர் இல்லைங்க, இவன் ஃப்ராடு பையன். இவன் ஃப்ராடு. இவன் இவனுக்கு பிசியோதெரபில இருக்கிற வந்து சொல்றேங்க, எல்லாருமே இவன் இந்த இந்த ஃப்ராடு பயலுக்கு ஒரு ஆதரவு கொடுக்காதீங்க. இந்த ஃப்ராடு பையன் வந்து பிசியோதெரபிங்கிற ஒரு இதை வச்சு கேவலப்படுத்தி அலையிறான். ஏன்னா நாங்க பண்ணுவோம், நாங்க பண்ணுவோம், நாங்க கண்டென்ட் தனியா எடுத்தோம். கற்று வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோ, எங்க வாயை வச்சு எங்க வாயை வச்சு தான் நாங்க வீடியோ போட்டோம். எங்களுக்கு எவ்வளவு இது இருக்கும், எவ்வளவு கண்டென்ட் இருக்கும், நாங்க கண்டென்ட் உருவாக்கி ஆஹ் நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவு ஏச்சி, எவ்வளவு பேச்சு, எவ்வளவு அவமானம். இப்ப வரைக்கும் பொண்டாட்டி பிள்ளைய ஏச்சு தான் செய்யறான். இப்ப வரைக்கும் கமாண்ட்ல பேஸ்புக்ல பாருங்க, கண்ட கண்ட வார்த்தையெல்லாம் போடுறான். ஆஹ் என்ன செய்ய முடியும்?
ஆ ஏ பன்னி பையில ஒன்னால இப்ப கூட கொஞ்சம் கேட்காங்களே பன்னி பையில விருதா பையில நீ வந்து சாந்தன் கேட்கா உங்களுக்கு பட வாய்ப்பு இல்ல, அதான் நீங்க இப்ப வரீங்க. இவரு பட வாய்ப்புல பத்து இவர்கிட்ட வந்து கீழ நிக்க அவளை இவர்கிட்ட இல்ல வெறும் பையில ஒரு ஒரு படம் எடுத்தா ரெண்டு படம் எடுத்தாலும் படம் படம் தான் இல்ல, லூசு பையில முட்டா பையில. அதுல தப்பு வந்து சூர்யா சார் வந்து என்ன தப்புனாச்சுன்னா, இந்த இந்த பேயில போவா சூர்யா சார் கண்ட கண்டென்ட் எடுத்து தான் பண்ணியிருக்கான். அந்த கண்டென்ட்டை சூர்யா சார் வந்து இந்த இந்த படத்துல வச்சது மகா தப்பு. அதான் அந்த பேயில போகணும் பேய் எடுக்கு. ஆஹ் அவரு கண்டென்ட் எடுத்த வச்சுட்டு அவரு வந்து நான் தான் வச்ச மருந்துன்னு விளங்காத பையில விளங்காத பையில. இல்ல நீ நடிச்ச சீனு சொல்றங்களே, நீ நடிச்ச சீனு ஒன்னாட்டும் தனி கண்டென்ட்டா இருக்கா சொல்லு. தனுஷ் சார், சூர்யா சார், ஆஹ் சூரிய கண்டென்ட் இப்படி போய் சிவாஜி அவங்க அவெல்லாம் நடிப்பு ஜாம்பவான். ஆஹ் அவங்க அவங்களே எனக்கு கீழங்கா. ஆஹ் கால் தூசிக்கு போயிருவாள நீ. இல்ல எத்து என் மானங்கட்ட பையில உன் பேர சொல்ல மாட்டேன். அழுவுன தருப்பூசணி மண்டையா, ஏ தவக்கோல மண்டையா சொல்றேன் கேளு. ஆஹ் மாட ஆளு மூஞ்சி மோரையும் பாரு, இப்படி இப்படி ஆட்டி துள்ளி ஆடி பாருல போக்கலா துள்ளி ஆடி. ஆஹ் நானும் ஆடுறேன், நீனும் ஆடுவாரியா? செத்த பயல செத்த பயல நடிப்பு அரக்கண நடிப்பு நடிப்பு வாயில வந்துரும் எனக்கு. அதான் சொல்லியிருப்பேன், அது சொல்லக்கூடாதுன்னு தான் உனக்கு இந்த மாதிரி நடிப்பு புடுங்கின்னு இருக்கேன் நான். ஆமா வாயில கெட்ட கெட்ட வந்து வந்துரும். அதனால இந்த செலவு கமாண்டு போடுறீங்களா முட்டா பயிர் கேட்டு பேசுங்க. இதுல வந்து ஆனா இன்னொரு விஷயம், இதே மாதிரி எங்க பேப்பர் ஐடிலாம் நல்ல ஸ்ட்ராங்கா இருந்து இன்னைக்கு அவங்க அவங்க இதா இருந்தாங்கன்னா இன்னைக்கு நீ தொலைஞ்சிருப்பா. பேப்பர் ஐடி சில நாதாரி சொல்லுகளை கேட்டு வம்பா போயிட்டு பேப்பர் ஐடிங்கிற அட்ரஸ் எல்லாம் போயிட்டு, இல்லைன்னா இன்ஸ்டாகிராமு, டி யூடியூப்பு, டிக்டாக் இதெல்லாம் பேப்பர் ஐடி பேப்பர் ஐடி அவ்வளவு ஃபேமஸா இருந்துச்சு. அந்த ஐடியாங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து அவங்க ஒண்ணு இல்லாம அவங்க அடுத்தவங்க சொல்ல கேட்டு ஐடியை முடக்கிட்டு வாங்கிட்டு இருக்க போய் தான் இந்த இந்த நாதாரி எல்லாம் வந்து பேசுது. நீ எங்க பேப்பர் ஐடி எல்லாம் வந்து தலை தூக்குனா உன்னை அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவாங்க. ஆமா தெரிஞ்சுக்கோ, முட்டா பையில முட்டா பையில. இதை நான் பேசுவேன். இனிமே யாராட்டும் அசிங்கம் கமாண்ட் போட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி போட்டீங்க அவனை அறுத்து கிழிச்சு கூட மத்துக்காம அறுத்தாமா செத்த பையில. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் கமாண்டு போடுறான். நீ ஒரு ஆளா? நான் ஆளே கிடையாதுல. இல்ல நான் நடிகனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் இங்க தனியா தான் கண்டென்ட் எடுத்தேன், தனியா தான் வந்தேன். இன்ஸ்டா, யூடியூப்பு, டிக்டாக் இதுல வந்து நாங்க வர போய் அவன் இந்த பேயில போவான். இப்போ வந்து ஆறு மாசத்துல வந்து பேயில போவனாலதான் எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. எங்களுக்கு சில வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறது இந்த பேயில போவெல்லாம் தேவையில்லாம தவறான வாய்ப்பு பேசுறாங்க. மத்தபடி சூர்யா பேன்ஸோ நம்ம இவங்க நம்ம பழம் சொல்லிட்டாங்களா அவங்க அவங்க பேண்ட்ஸோ இவங்கெல்லாம் கண்டாச்சுன்னா செருப்பை தூக்கி அடிங்க. ஆஹ் அதே மாதிரி சில டேரக்டரை வந்து தவறான பேசுறாங்க, டேரக்டருக்கும் பேண்ட்ஸ் நிறைய இருக்கு, அவங்களும் செருப்பை தூக்கி அடிங்க. அப்பதான் இவன் நம்மளால சரியா வருவாங்க. நானே பேசினா அப்படிதான், நானே தவறா பேசினாலும் என்ன செருப்பு அடிக்கதான் செய்யணும், அடிக்காம இருக்கக்கூடாது. என்ன திமிரான பேச்சு, என்ன அகமான பேச்சு. ஆஹ் இவன் அப்படி எத்தனை இது நடிச்சு கிழிச்சிட்டான். இல்ல சின்ன பிள்ளை நான் சின்ன பிள்ளையில நான் கூட தான் ப- ப- பரதநாட்டியம் ஆடி இருக்கேன், சின்ன விளையாட்டு போட்டிருக்கேன், மூணாப்பு ரெண்டாப்புல நான் நடிச்சிருக்கேன். ஆக நான் நடிகன் ஆயிட முடியுமா? இன்னும் நான் நடிகன் கிடையாது, இன்னும் நடிகன் ஆகல. ஒவ்வொரு சீன் தான் நம்மள வரோம், புரிஞ்சுருங்க முட்டா பையில. ஒரு சீன்ல வந்துட்டு இப்படி இப்படி இந்த நீ வந்து இந்த பழச்ச இந்த பழத்தை வச்சு ஆட்டுறல, அது எப்படி தெரியுமா? சின்ன பிள்ளைக்கு ஆய்வு இல்லைன்னா இல்ல இல்ல இந்த கோழி இருக்குல்ல, கோழி கோழியில முட்டை பார்க்க கையை விட்டு ஆட்டுவாங்க, இப்படி குட குடா குடன்னு ஆட்டுவாங்க. அந்த முட்டை கோ- இந்த கோழி வாயில வந்துரும், வாயில எனக்கு அப்படி ஆட்டுற மாதிரி இருக்கு. மாதிரி சின்ன பிள்ளைக்கு ஆய்வு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த இது கொடுப்பாங்க, அது என்னது வெள்ளைப்பூட இது பண்ணி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற மாதிரியே இருக்கு. செத்த பையில செத்த பையில இவன் பி- இவன் அசிங்க அசிங்கமா இவன் ஏதாவது பேசி நான் அறுத்து கிழிச்சு விடுவான் அறுத்தாமா நாமா விளங்காத பிள்ளை. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மூதேவிகளா உங்களுக்கும் இருக்கு.